எந்த ஊர்ல நீ? நீ எந்த ஊர்ல? இன்னைக்கு நீ ஊர் பேர் சொல்லாம இங்கிருந்து போக மாட்ட. எங்க சிறுக்கி மொவன் உன்னை அனுப்பி விட்டா, எங்க சிறுக்கி மொவன் உன்னை அனுப்பி விட்டா. யார்ல நீ? சொல்லுல.
ஏ பத்திராளி, இங்க வாட்டி சீக்கிரம்.
ஏக்கா, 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 என்ன விட்டுருங்க அக்கா, மன்னிச்சிருங்க அக்கா, ஏக்கா.
என்னல சொன்ன?
விட்டுருங்க அக்கா, ஏக்கா, என்ன மன்னிச்சிருங்க அக்கா.
ஏல அக்கானால சொன்ன? ஏல என்ன பார்த்தா, ஏல என்ன பார்த்தா அக்கா போலயா இருக்கு. நல்லதான் சொல்லுதானே. ஆச்சின்னு சொல்லுவாவல ஊர்ல எல்லாரும். நீ என்ன அக்கான்ட்டியா? எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. பாத்தியா? ஏல.
விட்டுருங்க அக்கா, ப்ளீஸ்க்கா, என்ன விட்டுருங்க அக்கா. நான் இனி இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன், எங்கேயாவது போயிருவேன், விட்டுருங்க அக்கா.
ஏல ராஜமலை பாம்போல அக்கா அக்கான்னு சொல்லுவாமல, விட்டுருவாமல. ஏல.
ஏ ஆச்சி, நீங்க அவனை என்கிட்ட தாங்க. அக்கான்னு சொன்ன மயங்கிட்டே லாங்கும். அக்காவா அக்கா. லே, கிழவிக்கு வயசு ஏட்டி, இந்த லைட்டை போடுடி.
ஏ ராசரி, லைட்ட போட்டுட்டு வாடி.
ஆ.
ஐயோ ஆச்சி, ஆச்சி, என்ன விட்டுருங்க ஆச்சி, இனி நான் இங்க வர மாட்டேன் ஆச்சி.
மூஞ்ச பாப்போம்.
ஏ பேயில போவா, வெளிச்சம் பத்தவ தான் அக்கா அக்கான்னு கூப்பிட்டியாங்கும். நானே என்ன அக்கா போல இருக்கேன்னு நினைச்சு மோள சிரிச்சிருவேன். சரி, அது கடக்கட்டு. எவ்வளவு ஒன்று அனுப்பிவிட்டேன், எங்க சிரிக்கி ஒன்று அனுப்பிவிட்டேன் சொல்லுல.
விட்டுருங்க பாட்டி, விட்டுருங்க பாட்டி. ஐயோ, நான் தெரியாம வந்துட்டேன், என்ன விட்டுருங்க.
லே, உன்னை யாரெல்லாம் அனுப்பி விட்டா? ஊர்ல இருந்து அனுப்பி விட்டாவளா இல்ல வெளியூர்காரனா? நீ களவாங்கதுக்கு வந்தியா இல்ல கொல்லதுக்கு வந்தியா? யாருன்னு சொல்லாம இன்னைக்கு உன்னை விட போறது இல்ல. யாருல உன்னை அனுப்பி விட்டா? சொல்லுதே மூக்குல குத்தட்டா.
ஐயோ, அடிச்சிடாதியோ, அடிச்சிடாதியோ அண்ணே, என்ன விட்டுருங்க அண்ணே, என்ன விட்டுருங்க அண்ணே.
எங்க வீட்டுக்கே வந்திருக்கியே நீ? எங்களை பத்தி ஊர்ல விசாரிச்சு பாத்தியா நீ? யாருன்னு தெரியாம எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்க. சவத்து முடி. யாச்சி, இவனை கயிறு போட்டு கெட்டியாச்சு மேல தொங்க விடுங்காச்சி. சொல்லுது வரைக்கும் அவன் இங்கதான் இருக்கணும். கயிறு எடுத்துட்டு வரேன். இன்னைக்கு அவனை விடக்கூடாது.
எல்லாம் சொல்லிரு, உன் பேர் என்ன, எந்த ஊரு நீ சொல்லிரு. அவன் வந்தான்னு வை, இன்னைக்கு நீ செத்துட்ட.
ஹலோ, ஹலோ, ஏட்டி வள்ளி, ஏ வள்ளி, கேக்குவா?
ஹலோ, யாரு ராத்திரி போன் போட்டிருக்கா?
ஏ வள்ளி, நான் தான் மட்டி பத்திராளி. ஏட்டி வள்ளி, வீட்டுக்குள்ள எவனோ ஒரு திருட்டு பையன் நாய் வீட்டுக்குள்ள வந்துட்டான் மட்டி. நீ எங்க இருக்க? உறங்கிட்டா கிடக்க, சீக்கிரம் இங்க வா.
யாருடி நீ? காலையில் போன் போடாம ராத்திரி உறங்கிட்டு இருக்கும்போது போன் போடிய மோரையிலே அடிச்சிடும். போட்டியங்க.
ஏ பியாதி எடுப்பா, பியாதியில போனா பியாதியில வந்தவள. ஏட்டி யாருட்டிங்க? ஏட்டி நான் பத்திராளி டி வள்ளி. எனக்கே மரியாதை இல்லாம பேசுக. மானம் கெட்டு அறுத்து கிழிச்சு போடாம. ஏ பத்திராளி வள்ளி, நான் பத்திராளி டி முழினி. எந்த முதல்ல இங்க என் வீட்டுக்குள்ள கள்ள வந்துட்டான். ஆச்சி தான் கண்ணு காணிச்சு பார்த்து புடிச்சு வச்சிருக்காங்க. நீ எங்க இருக்க? நீ வீட்டுக்கு வா.
ஐயையே, பத்திராளிக்காவா? ஏக்கா, நீங்களாக்கா? உறக்க சிக்குக்கா.
உங்க பத்திராளி கொக்காதான். இவள வீட்டுக்குள்ள கள்ள வந்துட்டா. இதோட ஏழாவது நேரம் சொல்லிட்டேன் உன்கிட்ட, கள்ள வந்துட்டான், கள்ள வந்துட்டான்னு. உறக்கம் முழிச்சு முதல்ல நீ இங்க வா. அவனை புடிச்சு மூக்கோடி குத்து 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 குத்துன்னு குத்தி அவன் எங்க உள்ளவன்னு கேட்கணும். கேட்க கேட்க பதில் சொல்ல மாட்டேக்கா. நீ வந்தாதான் சரியா இருக்கும். முடிஞ்சா கீதாக்கு போன் போட்டு கூட்டிட்டு வந்துரு. சரியா? வைக்கிட்டா, ஓடி வந்துரு. கீதாக்கு போன் போட்டு கூப்பிடு.
ஆ, வைக்கேங்க, வைங்கக்கா, வாரேன், இப்ப வாரேன். ஏ ஆத்தாடி ஆத்தா, பத்திராளிக்கா வீட்டுக்கே கள்ளன் வந்துட்டானா?
நல்ல வேளை அப்பு பிள்ளைகள கூட்டிட்டு வெளியே போனதுனால நான் இப்ப ஒத்தைக்கு போக முடிஞ்சுது. மாமியாரை சமாளிக்கணுமே, கிளவி வேற துணைக்கு வரேன்னு சொல்லி என்கிட்ட வந்து நிக்குது. சொல்லிட்டு போயிருவோம். எத்த எத்த சொல்லாம போனா கிளவி என் புருஷன்ட்ட மாட்டி விட்டுரும். எத்த கேக்குவா, பத்திராளி அக்கா இருக்காவி எல்லாம் அவிய வீட்டுக்குள்ள ஒரு கல்லை வந்துட்டானா, களவாங்க வந்தானான்னு தெரியலையா, பதில் சொல்லலையா. கேக்குவா தானே பேசுகிறது. அவியல பார்க்க போயிட்டு இப்ப வந்துருது என்ன, ஒத்தையில இருக்கேன்னு பயப்படாதியா, நான் இப்ப வந்துருவேன்.
ஏறிடி ஏடி, கனவுலையும் நீ தான் வரியட்டி வள்ளி, உன்னை கொன்னுருவேன் போட்டி.
ஏன் மாமியா கிளவி வெளியில மட்டும் நல்ல நடிப்பு நடிச்சிட்டு கனவுல என்ன அறுத்து கிடிச்சிட்டு கிடக்கியா?
உன்னால மட்டும் என் மவனுக்கு நிம்மதியே போச்சு. ஆ, எப்படி இருந்த என் மவனை எப்படி ஆக்கி விட்டுட்டியேட்டி நீ. இங்கே இரு, எடு அந்த இதை எடு, மண்டையை போட்டு பொழக்க எடுலலே எடுல, அவளை மண்டையை பொழக்க முடியல, பொழந்து இன்னையோடி முடிஞ்ச வச்சு வாடி முடிச்சு விட்டுருந்தேன்.
ஏ கொலகார பாதவத்தி மாமியார, நல்லா கனவுலையே கொல்ல பக்கிய, நிஜத்துல வாய்ப்பு கிடைச்சா எம்மாடி எம்மா, கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும் இந்த பொம்பளை கிட்ட. நல்லா உறங்குங்கோ, காலையில இருக்கும் உங்களுக்கு, போயிட்டு வந்து வச்சுக்கிடுதே.
ஐயையோ ஐயையோ, என்ன விட்டுருங்க, இப்படி தூக்கி வச்சிருக்குதே, என்ன விட்டுருங்க, என்ன கொன்னுடாதியோ. நானே 5க்கு 10க்கு வேலைக்கு போக முடியாவே, என்ன விட்டுருங்க.
இன்னைக்கு நீ சொல்லாம உன்னை விடுவேன் நீ கனவுல கூட நினைக்கல. கிழவி நான் சும்மா நினைச்சியா? புல்லா களவாண்ட ஆடு மாடு தின்னு வளர்ந்த உடம்பாக்கும் வாயோடி வச்சு குத்துனேன்னு வை, பொல பொலன்னு ரத்தம் வந்துடும். ஏன்னா ராஜமலை கயிறு தொங்க விடுவோம்ல, இது சரிப்படவன் சொல்ல மாட்டான்.
விட்டுருங்க ஆச்சி, கொன்னு கின்னு போட்டுறாதே, விட்டுருங்க, இறக்கி விடுங்க, அவர் சொல்லுவாரு.
சொல்லுதே பாட்டி, என்ன விட்டுருங்க, எனக்கு பயமா இருக்கு, அடி வயிறு கலங்குது, விட்டுருங்க பாட்டி.
ஏச்சி இறக்கி விடுங்க, அவன் சொல்லுவா, சொல்லுவேன்னு சொல்லுதம்ல, இறக்கி விடுங்க. வயித்த கலக்குவா, என்னவோ அசிங்க கிசிங்க பண்ணி விட்டுறாம விட்டுருங்க. ஐயோ யார் இவரு? ஐயோ பார்த்துட்டே இருக்காரு ஒரு மாதிரி, பிடிச்சி கிடிச்சு உள்ள அடைச்சி போட்டுருவாரோ. கொஞ்சம் தைரியமா போறாப்புல போவோம்.
ஏம்மா, யாரு மணி?
என்னன்னா வள்ளினே, வள்ளி.
வள்ளியா? என்ன மணி இந்த சாமத்துல இப்படி போற ஒத்தைக்கு? ஐயையே, எவனும் களவாணி பையன் கழுத்துல கை வச்சிடாம பாத்து இங்க எங்க போற?
இல்லனே, இந்த அக்கா ஆச்சி தானே எங்கன தான் நிக்காவ. நான் இவள கீதா அக்காக்கு போன் போட்டுட்டு தான் போவேன். ஒண்ணு இல்லைன்னு நான் போயிருவேன்.
சரிம்மா, பாத்து பாத்து போ. அண்ணன் வேணும் துணைக்கு வரட்டுமா?
வேண்டானே, என்ன எல்லாரும் இங்கே தான் நிக்காவ, வேண்டாம்.
சரி சரி சரி, மெதுவா போம்மா.
எம்மா தெரிஞ்ச அண்ணன் தானா? எப்ப சாமத்துல என்ன பயமா இருக்கு. கீதாக்கு வேற போன் போட சொன்னாவல இந்த அக்கா, போனை போட்டு என்னன்னு கேட்டுருவோம்.
வெளியே அலையக்கூடிய நேரத்தை பாரு. ஏற்கனவே ஊரு கெட்டு போய் கிடக்குது, இதுல இந்த புள்ள வேற இப்படி அலையுவ.
ஏடி, நீ என்னடி படுத்து கிடக்க? அவ என்ன ஆனா? எந்த எடவட்ட பையில கூட்டிட்டு வந்திருக்கேன்னு தெரியல. அவ என்ன ஆனான்னு தெரியல. போன போட்டு எங்க இருக்கான்னு கேளு. ஐயையே, நீ வேற சும்மா இரு. போன போட்டு அதுல சவுண்ட் கேட்டு நம்ம எல்லாரும் மாட்டதுக்கா? சும்மா இரு, அவனே வேலையை முடிச்சிட்டு போன் போடுவான். எவ்வளவு நேரம் ஆகுது? வேலையை முடிச்சிருவானா எப்படி? அவ கொண்ட முடி என் கையில இருக்கணும். நாளைக்கு கிளவி வாய் பேச முடியாம ஒட்டி கிடக்கணும். இத நான் பார்க்கணும். எப்படி வேலையை முடிப்பானாட்டி? சும்மா இல்ல, தேடி புடிச்சு அவனை கூட்டிட்டு வந்திருக்கேன். வேலையை கச்சிதமா முடிச்சிட்டு கூப்பிடுவான். நீ பதறாம உட்காரு. நான் கொஞ்சம் படுக்கேன். படுத்து உறங்குறதுக்கா நேரம்? எனக்கு வயித்தெல்லாம் கலக்குது. என்னத்தையும் குழப்பி வச்சுட்டான்னு வையி, உனக்கு தான் மொட்டை அடிச்சு விடுவேன்.
ஐயா, லட்சுமிக்கு பதிலாக கீதாக்கு போச்சு, கீதாக்கு பதிலாக லட்சுமிக்கு போட்டுட்டேனோ. லட்சுமி அக்கா, நம்பர் மாத்தி வந்துட்டுக்கா, மன்னிச்சிருக்கா. காலைல வேணா உழுத மன்னிச்சிருக்கா ஏக்கா. இது தெரியாம உனக்கு ஐயோ ஊர்ல ஆளே இல்லாமலாம் உன் நம்பருக்கு போன் வந்து வச்சிருந்தேன்க்கா. ஐயா, ஏக்கா தெரியாம போன் போட்டேன் ஏக்கா. ஏக்கா, லட்சுமி அக்கா, ஏக்கா ஏசாத ஏக்கா, வேணும்னு பண்ண ஏடி, வேணும் தான் பண்ண பேனடி வாயில வந்துரு பாத்துக்கோ. சொல்லிக்கிட்டே இருக்க பெரிய இவ்வளவு கிடந்து அறுத்து கழிச்சிட்டு இருக்க, வாய் விடிச்சிருச்சு பாட்டி. உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சு தொலை போனவி.
மனுஷியா இவளுவா? இருக்கட்டும், இவளுக்கு இருக்கு நாளை காலையில. உறங்க நேரத்துல போன பட்டி எனக்கே சண்டைக்கு வராளுவா. ஏம்மா கிடந்து கத்திக்கிட்டே இருக்க? எனக்கு நேரத்துக்கு கோயில் நேரத்தை இப்படி ராத்திரி கிடந்து கத்தணும்னு மோரி இடுப்புல படுத்து உறங்கிட்டு.
சீ, மாத்தி இவளுக்கா போன போட்டோம். பேதியில போவா, காலையில கிடந்து ஆடுவாள வீட்டு முன்னாடி வந்து நின்னுட்டு. சரி அது கிடக்கட்டு, நம்ம அங்க போவோம்.
ஏல, எவ்வளவு நேரம் இப்படி தூக்கி வச்சிட்டு இருக்க? சொல்லுங்கன்னா சொல்லு, இல்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து அவ்வளவு பேரையும் கொன்னு தீத்துருவோம். சொல்லு மரியாதைக்கு.
சொன்னா காசு தரமாட்டாவ. நானே கூலி வேலை பார்க்கக்கூடியவன், தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன். எனக்கு பைசாவும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், என்ன விட்டுருங்க, அடிச்சு கிடிச்சு போட்டுறாதீங்க. நாளைக்கு காலையில வேலைக்கு போகணும்.
சவட்டு முடி இவன் சொல்லுக மாதிரி இல்லாட்டி இவனை தூக்கி மாறையாவது வச்சு தள்ளு.
ஐயோ ஐயோ யாச்சி வேண்டாம், நான் சொல்லிருந்தேன்.
ரொம்ப நேரம் சொல்லுதேன் சொல்லுதேன்னு சொல்லிட்டு எங்களை கடந்து இது பண்ணிட்டு இருக்கியா நீ? இல்ல நீ எவம்ல நீ இங்க அடிச்சேன்னு வையி. எக்கா எக்கா, இவ யாரு?
ஏ வள்ளி, இவன் தான் வள்ளி. களவாங்கறதுக்கு வந்திருக்கான். எவ்வளவு தெனாவட்டு இவனுக்கு. மோரையில வச்சு இடிக்கிறதுக்கு ஆள் இல்லாம இருக்கான். இவன் பாரு.
இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, சாயங்காலத்துல ஊருக்குள்ள நின்னுட்டு இருந்தானே.
அவன் தானே இவன்.
ஏச்சி, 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 அம்மா, ஏச்சி, அங்க இங்கன்னு போட்டு என்ன உருட்டாதியா?
ஏட்டி, எவள்கிட்ட பேசிட்டு கிடந்தா? எவன் ஒருத்தி அனுப்பி விட்டுருக்காட்டி எவனும் சொல்ல மாட்டேங்கான்.
ஐயையோ, இந்த பொம்பளை சாயங்காலம் அவள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பார்த்த பொம்பளை இல்ல சொல்லி கொடுத்துருவாளோ? ஐயோ கடவுளே.
என்ன, நீங்க சாயங்காலம் வனஜாக்கா ஃப்ரெண்டு ஒரு அக்கா கூட நின்னு பேசிட்டு இருந்தேல்ல, அவிய தானே? வனசா அவ யாருடி?
நம்ம ஏத்த வீட்ல இருந்து நேத்து காலைல சண்டை போட்டு கிடந்தாலங்க, இந்த சாணியை தூக்கி நம்ம மாடு மேல பழிய போட்டு, அவதான் வனசா.
வா ஏட்டி, அப்போ வனசாக்க ஃப்ரெண்டு புடிச்சு கொடுத்த ஆளுதான் இந்த சிறுக்கி மோவன். ஏல, வனசா சொல்லிதான் அப்ப எங்க வீட்டுக்கு நீ வந்திருக்க. என் பேஜர் பையன் வரல, நீ முதல்ல வந்திருந்து இவ்வளவு நேரம் இந்த வேலை தூக்கி வச்சிருக்க வேண்டிய அவசியம் என்ன கட்டி இருந்திருக்காது. இல்லாட்டி ஏட்டி பத்திராளி, எல்லாத்துக்கும் காரணம் வனசா ஓமாதான் வாட்டி.
ஐயோ இல்ல பாட்டி, அவிய அனுப்பல பாட்டி. பாட்டி என்ன விட்டுருங்க, நான் தெரியாம செஞ்சுட்டேன், அவியல மன்னிச்சிருங்க பாட்டி.
அவியல மன்னிச்சு எக்கா யாச்சி, அப்போ கண்டிப்பா வனசா தான் அனுப்பி விட்டுருக்கா. மாடு சாணி போட்டு மூஞ்சில தூக்கி வீசணும்ல, அந்த கோவத்துல. வாங்க, இன்னைக்கு அவளை விடக்கூடாது.
ஐயோ விடுங்க பாட்டி, விடுங்க பாட்டி, பாட்டி மன்னிச்சிருங்க பாட்டி, விடுங்க பாட்டி.
இதுக்குதான் ஊர்ல எல்லாவள்கிட்டையும் சண்டே போடாத சண்டே போடாதன்னு சொல்லுகுது. அந்த மாட்டு சாணத்தை அப்பமே அள்ளி இருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? இந்த கிழவி பார்த்ததுனால பரவாயில்ல. அந்த ஆச்சி வராம இருந்திருந்தா ஏதோ நல்ல நேரத்துக்கு அந்த கடவுளை அனுப்பி விட்டே போல அந்த கிழவி வந்திருக்கு. அவிய வராம இருந்திருந்தா கழுத்தை கிழுத்த அறுத்திருந்தா என்னடி செஞ்சிருப்ப? எல்லாவள்கிட்ட ஏறி பிடிச்சி சண்டைக்கு போறது. போற போ, வனசாக்கு போய் நாலு குத்த கொடுத்துட்டு வா.
என்ன எதுக்கு ஏசுகிறீர்? அவ நம்ம அழகி மேல சந்தேகப்பட்டு அதுவும் சாணி தூக்கி மூஞ்சில எறிஞ்சோம். இருங்க, நான் அவளை பார்த்துட்டு வரேன்.
போ போ போ, போய் அவளை நாலு அடி அடிச்சு அவளை கொன்னுரு. அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போ. அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை வரும். பெரு மரியாதைக்கு.
ஏட்டி, வாட்டி சீக்கிரம்.
இந்த வாரேன் ஆச்சி. எப்பாடி, டிவில பாக்குது போல இருக்கு, நம்ம வீட்டுக்கும் கள்ளன் வந்திருக்கான்.
உங்க ஆத்தாக்கறி நம்ம வீட்டுல இருக்கிறது வரைக்கும் டிவி கதை இல்ல, தியேட்டர் கதை, இன்டர்நேஷனல் கதை வரைக்கும் நம்ம வீட்டுல நடக்கும். போ, வெளியே போய் பாரு கண்ணு, அடிச்சு கிடிச்சு போட்டு சண்டையே போட்டுறாம போ போ.
நான் போறேன்ப்பா.
ஏ கண்ணு, வெளியே போ, அப்பா இப்ப வாரேன். பாரு, கள்ளனை அனுப்பி விட்டு கொல்லது வரைக்கும் பாத்திருக்காளுவல இந்த ஊர்க்காரையோ. ஊரை விட்டு மாறுவோன்னு சொன்னா கேட்கவா செய்யா? இங்கனே கடந்து சாவலான்னு கிடக்காவா.
எப்பா, நீ சவுண்ட் போடாதப்பா, நான் பார்த்துட்டு வரேன்ப்பா. நீயும் கிடந்து சவுண்ட் போட்டுட்டு இருக்காத.